ஹாய், நான் இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து வந்தேன். டெய்லி காலையில் போகும்போதும் சரி, திரும்ப வரும்போதும் சரி, நிறைய பேர் பார்க்குறேன். வண்டி ஓட்டிக்கிட்டே ஃபோன் பேசிக்கிட்டு வராங்க, சைக்கிள் ஓட்டிக்கிட்டு ஃபோன் பேசிட்டு வராங்க. அப்படிதாங்க பேசணும். ஏன்னா அப்பதானே நீங்க வண்டி ஓட்டிக்கிட்டு பேசிட்டு வருவீங்கல்ல, அப்போ வேற யாராவது வருவாங்க, நீங்க அவங்கள இடிப்பீங்க, அவங்களுக்கும் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகும் இல்ல? அப்போ அவங்க வீட்டுல உள்ளவங்க யாரோ ஒருத்தவங்க தானே கஷ்டத்துல பட்டா என்ன, அவங்கள இழந்தா என்ன, இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா என்ன? அது மட்டும் இல்ல, நீங்க வண்டி ஓட்டிக்கிட்டு நீங்க எங்கேயாவது போய் மோதி விழுந்து உங்களையே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்க ஒய்ஃபோ குழந்தையோ இல்ல உங்க அம்மா அப்பாவோ கஷ்டப்பட்டாதான் உங்களுக்கு என்னவா? தாராளமா ஓட்டுங்க, ஒன்னும் தப்பே கிடையாது. என்னடா இவ இப்படி போன் பேசிக்கிட்டு வண்டி ஓட்டுங்க அப்படின்னு சொல்றாளேன்னு நினைக்கிறீங்களா? இங்கதான் எல்லாமே தலைகீழாச்சேங்க. எதை செய்யாத செய்யாதன்னு கத்திக்கிட்டே இருக்கோமோ அதை தானே செய்யறோம் நம்ம. நீங்க மட்டும் இல்லைங்க, எல்லாருமே நானுமே செய்யாதன்னு சொல்றதான் செய்வேன், அது தான் தோணும். அதான் ஃபார் அ சேஞ்ச் ஃபோன் பேசுங்கன்னு சொல்றேன். யோசிங்க, இதனால யாருக்கு என்ன நஷ்டம் என்ன லாபம்னு. எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க தெரியுமா? ஃபார் எக்ஸாம்பிள், எங்களை மாதிரி மாற்றுத்திறனாளிகள் வண்டி ஓட்டும் போது எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அவங்களால நடுவுல போகவும் முடியாது, ஓரமா போகவும் முடியாது. ஆ எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நான் எனக்காக மட்டும் பேசல, நிறைய மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. அது மட்டும் இல்ல, வயசானவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அப்போ ஃபோன் பேசிக்கிட்டு நீங்க பாட்டுக்கு நீங்க போவீங்க, அவங்களால கிராஸ் பண்ண முடியாம இருந்து ஏதாவது ஆச்சுன்னா யோசிங்க. மறுபடியும் சொல்றேன், எது சரி எது தப்பு, எதுனால யாருக்கு நஷ்டம் லாபம், சரிங்களா? ஃபோன் பேசிக்கிட்டு வண்டி ஓட்டாதீங்க, தவறுங்க. நம்ம நிறைய விஷயங்களை தடுக்கலாம், சரியா? ஒரு இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ரெண்டு பேர் இனிமே ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்ட மாட்டேன்னு நீங்க உங்களுக்குள்ள உறுதி எடுத்தீங்கன்னா அந்த ரெண்டு நாலாகும், நாலு நாற்பதாகும். Please, thank you.